ஏன் நடந்து போச்சு, என்ன நடக்குது இந்த வாரம் எபிசோடு பாக்குறவங்கலாம் வந்து எல்லாத்தையும் டேய் பைத்தியம் முடிச்சு ரேஞ்சுக்கு பண்ணிட்டீங்கடா இந்த வாரம். என்ன எல்லாம் பச்சை ட்ரெஸ் கொடுத்துட்டு உள்ள இருக்கிற அந்த 14 பேர் தான் வந்து லூஸா சுத்திட்டு இருந்தாங்களா, இல்ல எல்லாரும் லூஸ் சுத்திட்டு இருந்தாங்க ரேஞ்சுக்கு கொண்டு வந்துட்டீங்கடா. சரி இப்படிதான் போயிட்டு இருக்கு, எவிஷன்லாம் நடந்து முடிஞ்சிடும் அப்படி இப்படின்னு பாக்குறதுக்குள்ள வந்து நல்லா இருந்த இது ஓவியா மட்டும்தான். ஓவியாவே வந்து லூஸ் மாதிரியே பண்ணிட்டீங்க. கடைசியெல்லாம் வந்து கட்டு போயிருச்சு. இந்த வாரம் வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு இதை பாக்குறப்போ இந்த வாரம் இதெல்லாம் எதுக்காக நடக்குது அப்படிங்கிற ரேஞ்சுக்கு செம்ம காண்டாயிருச்சு. இந்த வாரம் இது பார்த்தோம்னா ஓவியாவை எப்படி வெளியில திறக்க முடியாது, அவங்க தான் வின்னுங்கிற மாதிரியான சூழ்நிலை இருக்கனால என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருந்தாங்களா என்னன்னு தெரியல. ஒரு மைண்ட் கேம் யூஸ் பண்ணிட்டு லூஸ் மாதிரி பண்ணி விட்டானுங்க. அப்புறம் வந்து நிறைய வியூஸ் ட்விட்டர்ஸ் எல்லாம் வந்துச்சு, லைக் இந்த மாதிரி ஜூலியை வந்து எலிமினேட்டே பண்ண வாய்ப்பே இல்லை, ஜூலி வந்து இருந்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணாங்க. சரி வையாபுரியை எலிமினேட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா வையாபுரியை வந்து வீட்டுல வந்து ஒரு பெரிய ஆள் இருக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு சின்ன கான்செப்ட். அந்த கான்செப்ட்ல இருந்து வெளியில வர முடியாது. அப்புறம் பார்த்தா ஓவியா தான் வெளியில அனுப்பிவிடணும். ஓவியா வெளியில அனுப்பிவிடணும்னா வேற வழியே கிடையாது. இந்த மாதிரி ஏதோ பண்ணி விட்டு தான் ஓவியா வெளியில அனுப்பிவிடணும். அதே மாதிரி கடைசியில ஏதோ ஒரு மாதிரி பண்ணி கடைசியில அவுட் ஆஃப் பிக் பாஸ் அப்படிங்கிறது தான் ஒரு ட்ரெண்டிங் ட்விட்டரா போயிட்டு இருக்கு. ஒரு சாதாரணமான பொதுமக்கள் வந்து பாக்குறப்போ எல்லாரும் வந்து வேற வேற இதுல இருந்தாங்க, வேற வேற மைண்ட் செட்ல இருந்தாங்க. ஆனா வந்து ஓவியா தான் வந்து நார்மலா இதுதான் இப்படிதான் ஆக்சுவல் கேரக்டரா இருந்தது ஓவியா மட்டும்தான். அவங்களுக்குள்ள ஒரு ஈகோனஸ் வந்துருச்சு. ஒவ்வொரு தடவை ஓவியா வர்றப்போ மக்கள் வந்து விசில் அடிக்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி சரி அவங்க பிளே பண்ண ஒரு கேம் தான் உண்மையாலுமே வந்து ஆரவ் பிளே பண்ண ஒரே ஒரு கேம் தான் வந்து இந்த லவ் எபிசோடு, அப்புறம் வந்து விரக்தி ஆகுறது, அந்த மாதிரியான ஒரு கான்செப்ட் நல்லா பிளே பண்ண ஆரவ். எது எந்த இடத்துல எது தட்டினா வந்து சரி இது பண்ணலாம் அப்படின்னு ஆரோக்கியம் வந்து சில இடங்களுக்கு அந்த மாதிரி ஒரு இது இருக்குது, அந்த ஒரு ப்ராசஸ் ஒரு பொறாமை இருந்திருக்கு, ஐயோ அவ வந்து அதிகமா பேர் வாங்குறாளே அப்படின்ட்டு. ஸோ அதனால வந்து கரெக்டா பிளே பண்ணி வெளில அனுப்பிடுற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கு. ஆனா வந்து இது வந்து ஒரு எண்டு கிடையாது அப்படிங்கறதான் ஒரு இது. ஆனா வந்து பிக் பாஸ் ஹிந்தி மற்ற இதெல்லாம் பார்த்தா ஒரு 40 நாள் 45 நாள் வெளில போனாங்களா 60வது நாள்ல திரும்ப உள்ள வந்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நிறைய இருக்கு. அதனால வந்து ஒன்றும் ஆடியன்ஸ்லாம் மனம் தளர வேணாம். இன்னொன்று வந்து ஓவியா பொய் சொல்ல மாட்டாங்க, அது வந்து எல்லாத்துக்கும் எல்லாரும் வந்து பிக் பாஸ் பார்த்ததுக்கு அப்புறம் எல்லா மனசுல தோணுன ஒரு விஷயம், நீ பண்ண கிசுக்கு என்ன இது அப்படின்னு ஆரவ பார்த்து கேட்கறாங்க ஓவியா. ஓவியா பொய் சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிற பட்சத்துல அந்த விஷயம் என்ன நடந்துச்சு அதெல்லாம் காமிக்கவே எல்லாம் ஃபுல்லா சென்சார் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் ஆடியன்ஸ் வியூ எல்லாம் சின்ன குழந்தைங்க மாதிரி எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அதனாலதான் மேபி பண்ணிருப்பானுங்கன்னு நினைக்கிறேன். பட் வந்து இது வந்து ஒரு வெல் ஸ்கிரிப்டட் மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்கு. ஏன்னா வந்து அவனுங்களுக்கு கொண்டு போறதுக்கு வேற வழியே கிடையாது. மத்தவன் இப்ப ஓவியாவே தூக்கி வச்சுட்டு இருந்தா மத்தவனுங்கெல்லாம் வந்து எதுக்கு வந்தோன்னே தெரியாம சுத்திட்டு இருக்கானுங்க. இன்னொரு கேள்வி மனசுல எழுந்தது என்னன்னா, பிந்து அது எதுக்கு அவளை யாரு கூப்பிட்டாங்க போடல, அவ வந்து எப்படி ப்ராசஸ் பண்ணி வைல்ட் கார்டுல கூப்பிட்டு வந்தானுங்கிறத ஒரு நாள் கூட அவனுக்கு சொல்லவே இல்லை. இந்த மாதிரி ஏதோ நடக்குதுங்கிறது விஷயத்து. அப்புறம் எதுக்கு அவ எதுக்கு வந்தா அப்படின்னு தெரியல. ஒரு அருவருப்பான ஒரு கேரக்டரா ஜூலி வந்து மாறிட்டு இருக்கா. அவ பொய் சொல்றது இதே பொழப்பா வச்சுக்கிட்டு சுத்திட்டு இருக்கா. அவளை வந்து ஏன் இன்னும் வெளியில துரத்த மாட்டேங்கிறானுன்னு தெரிய மாட்டேங்குது. இந்த வாரம் வந்து ஆரவ் நாமினேட் ஆயிருக்கான். ஆரவ் நாமினேட் ஆனா எதிர்ப்பு வரும், ஆரவ வெளியில துரத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சக்தியும் காயத்ரியும் கமல் வந்து கேள்வி கேட்கறதே இல்லை, ஏன்னே தெரிய மாட்டேங்குது. இப்போ ஹிந்தி பிக் பாஸ்ல பாத்தீங்கன்னா சல்மான் வந்து யாரு நீ எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் வந்து நாகப்படுங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருப்பாப்புல. ஆனா வந்து இங்க இருந்தாலும் ஒன்னும் நடக்கிற மாதிரியே தெரியல. ஒரு டிரான்ஸ்பரன்சி இல்லாத மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கு. பார்க்கலாம் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி. இந்த வாரம் வந்து கமல் பேசுறதுலதான் இருக்கு எந்த அளவுக்கு உண்மையா நியாயமா இந்த பிக் பாஸ் ஷோ நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா வந்து ஓவியா திரும்ப வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இருக்கு இருக்கு. இது வந்து சும்மா ஒரு கண் துடைப்பு இதுதான். ஓவியா இல்லைன்னு சொன்னா பிக் பாஸே இல்லை.